வணக்கம். இன்னைக்கு எந்த நியூஸ் பேப்பரை பார்த்தாலும் என்னென்னா, ஆளுநர் வந்து மருத்துவ படிப்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்தார் அப்படிங்கிறது தான் செய்தி. ஓகே, நம்ம இதை பார்க்கலாம். நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறது கிடையாது. நம்ம டிரான்ஸ்லேஷனை பற்றி என்ன பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சொல்லியிருந்தோம் டிரான்ஸ்லேஷனுக்காண்டி தனியாக பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயந்தான் இது. ஸோ இந்த டிரான்ஸ்லேஷன் ப்ரோக்ராம் நீங்கள் கலந்துக்கிடணும் அப்படின்னா உங்களுடைய பெயர் மற்றும் என்ன ஊரை வந்து என்ன மாவட்டத்தோட நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் whatsapp பண்ணீங்கன்னா நான் லிங்க் அனுப்புவேன். சரியா? இதை பற்றி நம்ம கடைசி பார்க்கலாம். பட் ஜாயின் இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இதுக்கு எனக்கு பேர் டிஸ்ட்ரிக்ட் அனுப்புங்க. சரியா? நம்ம திரும்ப வந்து செய்திக்குள்ளே போகலாம். சரியா? ஓகே, ஹிந்து, சென்னை ஹிந்து எடுத்துக்கிடுவோம் முதல்ல. Right. Governor grants assent to horizontal quota bill வாசிக்கிறேன். சரியா? இதில் வந்து கிராண்ட்ஸ் அசன்ட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கப்புறம் ஹாரிசான்டல் கோட்டா, ஹாரிசான்டல் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இப்போ வந்து கவர்மெண்ட் இது அதே மாதிரி உள்ள விஷயம். இப்போ இதே இது இந்து தமிழுக்கு வந்து போவோம். சரியா? மருத்துவ படிப்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் அப்படிங்கிறத செய்தியாக இருக்குது. இப்போ இதை வந்து எப்படி வந்து இவங்க வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க, இப்போ இதை எப்படி மொழிபெயர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சில இன்னும் நியூஸ் பேப்பர் இருக்குது. சரியா? இப்போ இது கிராண்ட்ஸ் அசன்ட் பில்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதே இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே governor clears quota bill after TN finds NEET alternative issued an order. சரியா? இப்போ கவர்னர் பன்வாரிலால் இங்கே பாருங்க, his assent அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ இந்த அசன்ட்டுங்கிற வார்த்தையை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக நமக்கு வந்து ஒப்புதல் அப்படிங்கக்கூடிய வார்த்தைக்கு வந்து நமக்கு ஒரு சாதாரணமாக தெரிஞ்சலாம் அப்ரூவல் அப்படின்னா என்ன, ஒப்புதல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இங்கே பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது அசன்ட் அப்படின்னு பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ ஆங்கிலத்தில் வந்து ஒரே சொல்லுக்கு, தமிழில் இருக்கக்கூடிய ஒரே சொல்லுக்கு பலவிதமான சொற்கள் இருக்கலாம். அதை வந்து எந்தெந்த இடத்த பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். இப்போ ஒரு கமிட்டினா the committee approved அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது கான்ஸ்டியூஷனல் மேட்டர் அப்படிங்கிறதுனால அசன்ட் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை பயன்படுத்துறாங்க. சரியா? ஆங்கிலத்தில் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. தமிழ்ல பார்க்கலாம். தமிழ்ல வந்து என்ன, ஒப்புதல். அப்ரூவல்னால என்ன, ஒப்புதல் தான். அசன்ட்னால என்ன, ஒப்புதல் தான். அப்போ சின்ன விஷயம் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். நமக்கு வந்து ஒரு விஷயத்தை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் இருந்ததுன்னா நமக்கு வெக்காபுலரி இதெல்லாம் வந்து தேவையில்லை. இப்போ இன்னைக்கு இந்த நியூஸ் பேப்பர் இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ்ல கொடுத்தா யார் வேணாலும் தமிழ்ல மொழிபெயர்த்து சொல்லிடுவாங்க. சரியா? தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் இளநிலை மருத்துவ படிப்பில் உள் ஒதுக்கீடு வழங்க வழிவகை செய்யும் மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்தார். சரியா? ஸோ இதுதான் விஷயம். ரைட். இப்போ இங்கிலீஷில் உள்ளதை வந்து வாசிப்போம். சில வார்த்தைகள் இருக்கும் பாருங்க. The governor Banwarilal Purohit granted assent horizontal quota. இப்போ இந்த ஹாரிசான்டலுக்கு மட்டும்தான் நமக்கு அர்த்தம் தெரியாது. இப்போ இந்த ஹாரிசான்டல் அப்படிங்கிறத வந்து இந்த இதில் எப்படி பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள் ஒதுக்கீடு. சரியா? 7.5% உள் ஒதுக்கீடு. அப்போ இந்த ஹாரிசான்டலுக்கு வந்து நீங்க லிட்ரலா மீனிங் பார்த்தீங்கன்னா ஒரு டிக்ஷனரி வச்சு பார்த்தீங்கன்னா என்ன, செங்குத்துன்னு வரும். அப்போ நீங்க அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா என்ன, நமக்கு வந்து சிக்கல் இருக்கும். அப்போ நம்மளுடைய மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது அந்த விஷயத்தை புரிஞ்சு மொழிபெயர்க்கக்கூடிய ஒன்றா இருக்கணும். இதே மாதிரி தான் என்னன்னா நமக்கும் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ இப்போ எப்படி இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிச்ச விஷயம் எல்லாருக்குமே தெரியுதோ, இப்போ நீங்க ஹாரிசான்டல் இப்போ ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இதை வந்து நான் இப்போ மொழிபெயர்க்க கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து மொழிபெயர்த்திருப்பீங்க. இந்த ஹாரிசான்டலுக்குங்கிற வார்த்தைக்கு உங்களுக்கு அர்த்தமே தெரியாம கூட என்ன நீங்க உள் ஒதுக்கீடு கொடுத்தது அப்படின்னு சொல்லிடுவீங்க. கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் என்னன்னா நம்ம இந்த குரூப் 2 சிலபஸ்ல நமக்கு கொடுக்கப்பட்ட பாடங்கள் தலைப்புகள் எல்லாமே என்ன நிறைய இருக்கு. அப்போ அந்த தலைப்பை பத்தி நமக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா தமிழ்ல இருந்து இங்கிலீஷ்ல இருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கிறது வந்து ஒரு எளிமையான விஷயம். ரைட். இப்போ அந்த பேப்பர் 1 குரூப் 2 மெயின்ஸ் உடைய பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எவ்வளவு மார்க் வேணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 25 மார்க் தான் என்ன வேணும். சரியா? சாரி, இப்போ மெயின்ஸ் பேட்டர்ன் காட்டுறேன். கிட்டத்தட்ட 25 மார்க் தான் வேணும். 2 கேள்விகள் கேட்கப்படும். சரியா? ஒரு கேள்விக்கு 25 மதிப்பெண், 2 கேள்விக்கு 50 மதிப்பெண். நமக்கு வந்து minimum qualifying mark is 25. Right. இப்போ நீங்க இப்போ ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கிறதுல 2 கேள்வியை இந்த சிலபஸ் நல்லா படிச்சு பண்ணிட்டீங்கன்னா உங்களால 30 மார்க் தாராளமா வாங்க முடியும். சரியா? இங்கிலீஷ்ல என்ன, தமிழ் டு இங்கிலீஷ்ல தத்தக்கா புத்தக்கா போட்டு என்ன ஒரு 10 மார்க் நம்மளால வந்து 2 கேள்வி எழுதி 10-15 மார்க் வாங்க முடியாதா? அதுக்கும் வாங்க முடியும். அதுக்கும் நம்ம கிட்ட என்ன வழிவகை இருக்கு. இந்த வீடியோ நம்ம ஏன் போடுறோம்னா, பொதுவா இந்த மொழிபெயர்ப்பு பத்தி நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கு, பயமா இருக்கு, எவ்வளவு நாள் இதை நம்பி படிச்சிருந்தேன், திடீர்னு வந்து இப்படி கொண்டு வந்து வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் நிறைய பேர்ட்ட என்ன ஓட்டங்கள் இருக்கு. அப்போ மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது என்ன ஒரு டஃப்பான ஜாப்லாம் வந்து கிடையாது அப்படிங்கிறதான். அதை உங்களுக்கு விளக்குறதுக்காக தான் என்னன்னா இந்த வீடியோ. அப்போ பொதுவாக நம்மளுடைய சிந்தனைகள் வந்து எப்படி இருக்குன்னா வரிக்கு வரி மொழிபெயர்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய சிந்தனைகளா இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம பார்க்கணும்னா ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளது உள்ள அதுல என்ன விஷயம் இருக்கோ அதை சொல்லிடணும். அடுத்து வந்து என்ன அதனுடைய பொருளை சுருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன அது என்ன இதுல வருதோ, இப்போ உணர்வு குன்றாமல் அப்படிங்கிறக்கூடியதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது உள்ஒதுக்கீடு அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துக்கலாம். ஹாரிசான்டல் அப்படிங்கிறத உள்ஒதுக்கீடு அப்படிங்கக்கூடிய வார்த்தையை வந்து எப்படி வந்து அந்த இடத்துக்கு பொருத்திருக்காங்க பாருங்க. நீங்க ஹாரிசான்டலை வேற இடத்துல வேற வேற மாதிரி பயன்படுத்தலாம். அப்போ அது என்ன இடத்துக்கு என்ன சூழ்நிலைக்கு பொருந்ததோ அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கணும். அதுக்கடுத்து ஒத்த வடிவமைப்பு பெறுதல். இந்த ஃபார்ம் அப்படிங்கிறது ஒண்ணு போல இருக்கும். இப்போ இங்கிலீஷே எடுத்துக்கிடுவோம். சரியா? கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் இதே தான் இந்த விஷயம் தான் என்னன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்பூன் பண்ண வேண்டாம், இது தெரியும் உங்களுக்கு. இதே மாதிரி தான் என்ன உங்களுக்கு இந்து தமிழ்லையும் இருக்கு.
கிட்டத்தட்ட வந்து பாருங்க சேம் தான். இதை வேணா கொஞ்சம் சூம் பண்றேன், கிட்டத்தட்ட சேம் தான். அப்போ இப்போ உங்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும். நமக்கு தேவையான விஷயம் அப்படிங்கிறது என்ன இருக்கோ அதை அப்படியே பெயர்க்கணும், சுருக்கக்கூடாது, உணர்வு குன்றாமல் பெயர்க்கணும், ஒத்த வடிவமைப்பு பெறணும். அடுத்த சில கேள்வி வரலாம், இலக்கண பிழை இருக்கலாமா, எழுத்துப்பிழை. இலக்கண பிழை வந்து என்னைய பொறுத்தவரை காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ல நீங்கள் கிராமட்டிக்கல் எரர் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. பொதுவாக இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸாக அப்ரோச் பண்ணீங்கன்னா it will be easy. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இப்போ இதெல்லாம் நீங்கள் டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். TNPSC படிக்கக்கூடிய எல்லாருக்குமே என்னன்னா பேப்பர் படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ரெகுலர் டியூட்டி. அதை செய்யும் போதே என்ன சில விஷயங்களை தமிழ் பேப்பரை பார்க்காம முதல்ல இங்கிலீஷ் பேப்பரை எடுத்து அதுல இந்த மாதிரி தினசரி எந்த செய்தியெல்லாம் வந்து எல்லா பேப்பர்லையும் ஹாட் டாப்பிக்காக வருது இல்லையா, அதெல்லாம் எல்லா பேப்பர்லையும் வரும். அந்த மாதிரி ஒரு தலைப்பு எடுத்து மொழிபெயர்த்து பாருங்க. மொழிபெயர்த்ததுக்கு அப்புறம் தமிழ் பேப்பரோட வெரிஃபை பண்ணீங்கன்னா என்ன, நீங்க என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, சரியா, நீங்க எப்படி வந்து மொழிபெயர்க்கிறீங்க அப்படிங்கக்கூடிய விஷயம் புரிய ஒரு 10 நாள் ப்ராக்டிஸ் பண்ணா அது ரொம்ப சாதாரண விஷயம். அப்போ ஆங்கிலத்திலிருந்து தமிழ்ல மொழிபெயர்ப்பதற்கு ஒரு பெரிய இதெல்லாம் தேவையே கிடையாது. அந்த ஒட்டுமொத்தமா நமக்கு வந்து என்ன புரிதல் இருந்துச்சு. இப்போ நமக்கு மெயின்ஸ்ல எப்படி கேள்வி கேட்க போறாங்க, சரியா, எடுத்துக்கலாம். ரைட், சாரி. இப்போ வந்து என்ன ஐவகை நிலங்களும் மக்களின் வாழ்க்கை முறையும் அப்படின்னா இதைத்தான் கொடுத்து இந்த இதை அப்படியே ஒரு பேசேஜாக கொடுத்து கொடுக்க போறாங்க. அப்ப நீங்க இதை எப்படி எழுத போறீங்க? இல்லை தமிழ் இங்கிலீஷ்ல எடுத்துக்கலாம், சரியா. சங்ககால ஐந்திணைகளை பத்தி எழுதுங்க அப்படின்னா என்ன, அவங்களுடைய வாழ்க்கை முறையை எழுதுங்கன்னா என்ன, இந்த மாதிரி நமக்கு எல்லாமே தெரிய போகுது. இங்க பாருங்க, இங்க எப்படி வந்து குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும் அப்படிங்கிறத, சாரி குறிஞ்சி ஆயர்களின் தொழில், அது மாதிரி என்ன குறிஞ்சி இந்த இருக்கு இல்லையா, மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி எனப்படும். இங்க பாருங்க, நமக்கு கண்டென்ட் தெரியும். அப்போ இதை நம்ம கண்டென்ட் முதல்ல படிச்சிருக்கிறதுனால ஒரு டே ரீட் பண்ணும்போதே அந்த பேசேஜ், இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கூடிய பேசேஜ் உடைய பொருள் நமக்கு தெரியும். எளிமையா நம்மளால வந்து மொழிபெயர்க்க முடியும். நமக்கு வெக்காபுலரி தெரியும். இங்கிலீஷ் டு தமிழ் பெயர்க்கிறதுக்கு பாருங்க, வாழ்ந்த மக்களை குறவர் என்றனர். The same இங்கிலீஷ்ல என்ன இருக்கு பாருங்க, in those places were called hunters, Kuravar. அப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு பொதுவான அந்த புரிதல் இருந்தது அப்படின்னாலே நம்மளால வந்து பண்ண முடியும். ஸோ கண்டென்ட் இருக்கு. நிறைய பேர் என்னன்னா நம்மளா மொழிபெயர்க்கணுமோ, நமக்கு எல்லா லாங்குவேஜ் வெக்காபுலரி தெரியாது அப்படின்லாம் யோசிக்கிறீங்களே, அதெல்லாம் கிடையாது. ஸோ நமக்கு தெளிவான பாடத்திட்டம் கொடுத்துட்டாங்க. இந்த பாடத்திட்டத்தினுடைய அடிப்படையில தான் என்ன, இப்போ தமிழ் கலைகள் அப்படின்னா இதுல இருந்து என்ன சில மொழிபெயர்ப்புகளை வந்து நமக்கு வந்து பண்ண சொல்லலாம். பண்ண சொன்னா நமக்கு இதுல இருந்து சில வார்த்தைகளை வந்து தாராளமாக நமக்கு வந்து தெரிய போகுது, நம்ம பண்ண போறோம். இப்போ சங்ககால கட்டடக்கலையை பற்றி நம்ம படிச்சிருப்போம். அது ஆனால் அந்த பேசேஜை படிக்கும்போது என்ன, இது சங்ககால கட்டடக்கலையை பற்றி தான் சொல்லுது, அப்போ இதை பற்றி நம்ம எழுதிடலாம் அப்படிங்கக்கூடிய கான்ஃபிடன்ஸ் வந்துடும். நம்மளால 30 மதிப்பெண் வந்து கட்டாயமாக வாங்க இயலும். அதனால வந்து டிரான்ஸ்லேஷனை பொறுத்தவரை பயப்படாதீங்க. நம்ம அதுக்கு தான் என்னன்னா இந்த டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கக்கூடியதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ராக்டிஸ்க்காக இதை வந்து நம்ம பண்ணுறோம். பர்டிகுலராக இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துக்கிட்டோம்னா ஒரே நிமிஷம், ரைட். இப்போ இதை எடுத்துக்கிட்டோம்னா இது தமிழ் நாவல்களை பற்றி, நாவல்களுடைய கேரக்டரை பற்றி சொல்லுது. சரியா? நாவல்கள் அப்படிங்கிறது என்ன? மக்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது, காலக்கண்ணாடி, சமூகத்தினுடைய விஷயத்தை சொல்லப்படக்கூடியது. ஆனால் இதே மாதிரி காதல் சார்ந்த இலக்கியங்களுக்கு இதெல்லாம் வந்து பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, சில இடங்கள்ல அது அப்படியே வந்து சில விஷயங்களை வெளிக்காட்டும். அப்போ அந்த நாவலில் படிக்கக்கூடிய விஷயம் வந்து என்ன, சில விஷயங்களை அழிப்பதற்காக தீமா இருக்கலாம் அப்படிங்கிறது. கடைசி கொடுத்துட்டு ஜானகிராமனுடைய பற்றி சொல்லிட்டு அவர் எழுதின மோகமுள் சாரி மரப்பசு அப்படிங்கக்கூடிய இதை சொல்லிட்டு அதுல முக்கியமான யார் அப்படிங்கிற சொல்றோம். கிட்டத்தட்ட இந்த பேசேஜை நீங்க கம்ப்ளீட்டா நீங்க ரீட் பண்ணி பாருங்க. இந்த ரீட் பண்ணி பார்க்கறதுல சில விஷயங்களுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து என்ன அந்த பொருள் தெரியாம இருக்கும். இங்கிலீஷுக்கு நேரடியான தமிழ் பொருள். இப்போ வந்து பொட்ராயிங், சரியா? போட்ராயிங்னா என்ன? வெளிப்படுத்துறது. ஸோ பொட்ராயிங் வெளிப்படுத்துறது, அது மாதிரியான அர்த்தம். டெபிசிட்டட், அதுக்கப்புறம் என்ன, எராடிகேட்னா அழிக்கக்கூடியது. சோசியல் லெவல்ஸ்னா சமூக தீமைகள். அப்போ ட்ரெடிஷன் பழக்க வழக்கங்கள், இது மாதிரியான வார்த்தைகளுக்கு தான் நமக்கு தெரியாம இருக்க போகுது. ஆனா ஒட்டுமொத்தமா இந்த பேராகிராஃப் பத்தி நம்ம படிக்கும்போது ஒரு மையக்கருத்து தெரியும், அதை வச்சு நம்ம எழுத போறோம். சரியா? ஸோ அந்த அடிப்படையில இதை நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். நீங்க எனக்கு whatsapp பண்ணுங்க இந்த நம்பருக்கு. சரியா? பண்ணீங்கன்னா உங்களுக்கு வார வாரம் என்ன இந்த ப்ராக்டிஸை வந்து நான் ப்ரொவைட் பண்ணுவேன். அதன் மூலமாக நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்லேஷனை பொறுத்த வரைக்கும் குவாலிஃபைங் மார்க் தான். ஸோ நீங்கள் whatsapp பண்ணும்போது என்ன உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் அண்ட் நேமை வந்து என்ன மென்ஷன் பண்ணி பண்ணுங்கள். இதுக்கு வந்து எவாலுவேட் பண்ண சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் எழுதி அனுப்புறீங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா, இதை வந்து தமிழை நான் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்கேன்ல, இது தமிழை நான் டிரான்ஸ்லேட் பண்ணுவேன். டிரான்ஸ்லேட் பண்ணதை வந்து உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ நீங்கள் கம்பேர் பண்ணி நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கீங்க அப்படிங்கக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. பொதுவாக நமக்கு தெரியாத சப்ஜெக்டை கொடுத்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுறது தான் கஷ்டம். இங்கே நமக்கு வந்து பாடத்திட்டம், தெளிவான பாடத்திட்டம் இருக்குது. இந்த பாடத்திட்டத்திலிருந்து தான் என்ன கேள்வி கேட்க. இப்போ நாடகக்கலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, நாடகக்கலை, சமூக பொருளாறு இதெல்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து ஆடற்கலை, ரைட், பழந்தமிழும் இன்றைய இசையும், நாட்டுப்புற கலைகள். நாட்டுப்புற கலைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸில் இருக்கும். நாட்டுப்புற நாடகங்கள், கலைகள், நாட்டுப்புற நடனம்னா இது கீழே வந்துடும். அப்போ இப்போ இதை பார்த்தோம்னா என்ன, அப்போ அந்த பேசேஜை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் இருக்கும்போது ஓகே இதைத்தான் சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். நம்ம தாராளமாக என்ன அதை பற்றி எழுதிடுவோம். அதனால் நீங்கள் பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. சரியா? ஸோ உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் இல்லை இந்த நம்பருக்கான whatsapp இருக்கு இல்லையா, இதில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுவேன். சரியா? Thank you.